நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, ஆயுசு கெட்டியா இருக்கும், ஆனால் நித்து நித்தும் கண்டம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடம்னு சொல்றோம் இல்லையா, அந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் லக்னத்திலிருந்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்துல அந்த சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பார் சார். ஆட்சி பெற்றிருந்தா அந்த ஜாதகருக்கு நித்த நித்தம் கண்டம் பூரண ஆயுசுன்னுவாங்க. ஆனா என்னை பொறுத்தவரை சார், எந்த ஒரு ஜாதகருக்கும் வரக்கூடாத தசை எதுன்னு கேட்டீங்கன்னா எட்டாம் வீட்டதிபதி தசை வரவே கூடாது சார். ஒரு மனிதனுக்கு அந்த எட்டாம் வீட்டதிபதி தசை தான் நிலைகுலைய வைத்து விடும் ஒரு மனிதனை. கடன் நிலையும் கடன்காரனாக்கி சில வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தாம விடாது சார். எட்டாம் இடம்னாவே வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமான சின்னம், போலீஸ் கேஸு, வம்பு தும்பு, கோர்ட்டு கேஸ், இது எல்லாமே ஏற்படும் சார் இந்த எட்டாம் இடத்து அதிபதி தசை வந்ததுன்னா ஒரு மனிதனுக்கு. அப்போ இந்த எட்டாம் வீட்டு அதிபதி தசை ஒரு சிலருக்கு யோகத்தையும் கொடுக்கும் சார், மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். திடீர் யோகத்தை கொடுத்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில வாரி வழங்கிடும் சார். ஆனா அது இந்த நிலைப்பாடுகள் இருக்கணும். எந்த நிலைப்பாடுனா, நான் சொல்லும் விதிப்படி இருந்ததுன்னு வைங்க இவர்களுக்கு அந்த எட்டாம் வீட்டு அதிபதி தசா காலம் மிகப்பெரிய பொற்காலம் சார் இவர்களுக்கெல்லாம். அப்போ ஒரு மனிதனுக்கு வரவே கூடாத தசை எட்டாம் வீட்டு அதிபதி தசைன்னு சொல்றோம். அப்ப இதுல பாருங்க, இதுல வந்து விதி விலக்கு இந்த மேஷ லக்னம் துலாம் லக்னத்திற்கு மட்டும் எட்டாம் வீட்டு அதிபதி தசை வந்து மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும் சார் அவர்களுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதியே எட்டாம் வீட்டு அதிபதியா வருவார். துலாம் லக்னத்திற்கு பாருங்க, துலா லக்னாதிபதி சுக்கிரன், அவரே வந்து எட்டாம் வீட்டு அதிபதி ரிஷப ராசியா வருவார். அந்த எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனா வருவார். மேஷ லக்னத்திற்கு பாருங்க, மேஷ லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய், அவரே எட்டாம் வீட்டு அதிபதியா வருவார். அப்ப இவர்களுக்கெல்லாம் ஓரளவு வந்து தப்பித்து விடலாம்னு சொல்லலாம். ஓரளவு நல்ல தசை, நல்ல தசையாவே இருக்குன்னு சொல்லலாம் சார். அந்த எட்டாம் இடம்னா வீண் வம்பு சார், வழக்கு, விபத்து கூட கொடுக்கும் சார். திடீர்னு விபத்தை கொடுத்துரும். தற்கொலை எண்ணங்களை தூண்டக்கூடிய இடமும் எட்டாம் இடம் சார். அந்த தற்கொலை எண்ணத்தை உருவாக்கக்கூடிய இடமும் எட்டாம் இடம் தான். அந்த எட்டாம் இடத்து தசா வர சொல்ல சில நிலைப்பாடுகளில் கவனமா இருக்கணும் அவர்கள். கடனே வாங்கக்கூடாது. எட்டாம் வீட்டு தசா வர சொல்ல கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீர்களே என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும் சார், மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்துரும், மிகப்பெரிய அசிங்கத்தை கொடுக்கும். மற்றவர்களுக்கு கை கட்டி பதில் சொல்லக்கூடிய நிலைமையை ஏற்படுத்திடும் இந்த எட்டாம் வீட்டு அதிபதி தசா காலம்லாம் வந்ததுன்னா. அப்ப இதுல பாருங்க, மேஷ லக்னமா இருந்து எட்டாம் வீட்டு தசை வந்ததுனாக்கா இவருக்கு வந்து ஓரளவு பிரச்சனைகளை கொடுக்காது. ஏன்னா லக்னாதிபதி காப்பாத்திடுவார் சார். இப்ப ரிஷப லக்னம் வைங்க, ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி அந்த குரு தசை. அந்த குரு பாருங்க ஆட்சி பெற்று எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று அந்த குரு தசை வரும் காலங்களில் இவர்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி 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 வீழ்ச்சியை கொடுத்து நிலைகளே வச்சிடும் சார் இவர்களுக்கு. அப்ப இந்த எட்டாம் வீட்டு அதிபதி தசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும்னா அது எப்படி சார் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், பொற்காலமா அமையணும் இவர்களுக்கெல்லாம் அப்படின்னாக்கா அந்த குரு வந்து நீச்சம் பெற்றிருக்கணும், அல்லது பகை பெற்றிருக்கணும், அல்லது ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்திருக்கணும். அப்படியே எட்டாம் வீட்டிலே இருந்தாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதியோ ஒன்பதாம் வீட்டு அதிபதி தொடர்பு இருக்கணும் சார். இப்ப குரு எட்டாம் இடத்துல இருந்து ஐந்தாம் வீட்டு சூரியன் பார்வை பெற்றோ அல்லது சூரியனுடன் அமர்ந்து இருந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் இவர்களுக்கு. எட்டாம் இட தசா காலம் மிகப்பெரிய பொற்காலத்தை கொடுக்கும். மிதுன லக்னம், மிதுன லக்னமாக இருந்து அவர்களுக்கு எட்டாம் இட்ட தசை சனி தசையா வந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்காமடா சார். முதல் தரமான வீழ்ச்சியை கொடுத்துரு இவர்களுக்கெல்லாம். எட்டாம் வீட்டை தசை சனி தசை வந்ததுன்னா இவர்களுக்கு எட்டாம் வீட்டிலே ஆட்சி பெற்று ஜாதக கட்டத்தில் இருந்ததே என்றால் இவர்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்காம விடவே விடாது. வீண் விபத்து கொடுக்கும். அது மட்டுமல்ல, வீண் வம்பு வழக்கு அசிங்கத்தை கொடுப்பது மட்டுமல்ல, மேலிருந்து கீழ் விழுவது கூட கொடுக்கும். எட்டாம் இடம் இருந்து மேலிருந்து கீழே விழுந்துருவாங்க சார் ஒரு சிலர். இந்த மாதிரி தடுக்கி விழறது, திடீர் விபத்து இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் இந்த எட்டாம் இடம். அப்ப மிதுன ராசிக்கு மிதுன லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி அந்த சனி தசையா வரும் காலங்களில், அந்த தசையா வரும் காலங்களில் சனி தசை வந்ததுன்னு வைங்க, இவர்களுக்கு ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கணும் சார். அந்த சனி பகவானுக்கு சுக்கிரனுடைய தொடர்போ பார்வையோ இருந்தது என்றால் மிகப்பெரிய பொற்காலம் சார் இவர்களுக்கு சனி தசா காலங்களில். அதற்கடுத்து கடக லக்னமாக இருந்து எட்டாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு எட்டாம் வீடு அதே சனி தசையா வருவார். முதல் தரமான எதிரி சார் கடக ராசிக்கு, கடக லக்னத்திற்கு. இந்த எட்டாம் வீட்டு தசா காலம்லாம் வந்ததுனாக்கா அந்த எட்டாம் வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி தொடர்பு இருக்கணும் அல்லது பார்வை இருக்கணும். அந்த பார்வையோ தொடர்போ இருந்தது என்றால் இவர்களுக்கு பொற்காலத்தை நிச்சயம் கொடுக்கும் சார், அள்ளி வழங்காம விடாது. அந்த எட்டாம் வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி பார்வை இல்லை என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சியை நிச்சயம் சந்திப்பார்கள் சார் இவர்கள். சனி தசா வரும் காலங்களில் எல்லாம் வண்டி வாகனங்களில் மிக மிக கவனமா இருக்கணும் இவர்கள் எல்லாம். அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. ஆனால் மிகவும் கவனமா இல்லை என்றால் வீண் வம்பு வழக்குகள் மட்டுமல்ல, திடீர் விபத்துகளை நிச்சயம் கொடுக்கும் சார் இவர்களுக்கு.
அதற்கடுத்து சிம்ம லக்னமாக இருந்து சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீன ராசியா வரும். யோகாதிபதி சார். சுக் அந்த சிம்ம லக்னத்திற்கு குரு அணியை சேர்ந்தவர்கள் இவர்கள். குரு தசை வரும் காலங்களில் இவருக்கு வீழ்ச்சியை கொடுக்கும் சார். அந்த வீழ்ச்சி எட்டாம் வீட்டதிபதி ஐந்தாம் வீட்டதிபதி பார்வை பெற்றிருக்கும். ஐந்தாம் வீட்டதிபதியா யார் வருவோம் வந்து இதே குருவே தான் வருவார். அவர் போயிட்டு எட்டாம் வீட்டில் அமர்ந்து ஆட்சி பெற்று அந்த குரு தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பாங்க சார். எப்படின்னாக்கா குருனாவே பெரும் தனத்துக்கு சொந்தக்காரன் இல்லையா? பெரும் தனத்தை கடனாக பெற்று மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கான கடன் ஏற்படும் இவர்களுக்கெல்லாம். ஏனென்றால் குருனவே பெரும் தனத்துக்கு சொந்தக்காரன், கடனையும் ஏற்படுத்தி வம்பு வழக்குகளையும் ஏற்படுத்தி வீண் அசிங்கத்தையும் உண்டு பண்ணிடுவார். அப்ப இந்த எட்டாம் வீட்டு அதிபதி சில நிலைப்பாடுகளில் யோகத்தை கொடுக்கணும்னா எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் இருக்கார் பாருங்க. சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் நாலாம் வீட்டு அதிபதியாக வருவார். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் தொடர்பு பெற்றிருக்கணும் சார் இவர்களுக்கு. அந்த எட்டாம் வீட்டில் செவ்வாய் தொடர்பு பெற்றோ அல்லது செவ்வாய் பார்வையோ இருந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் அடிச்சு சொல்லிடலாம் சார் இவர்களுக்கு. அந்த நிலைப்பாடுகள் ஐந்தா அந்த ஒன்பதாம் வீட்டை தொடர்பு பெறலைனாக்கா இவர்கள் மிகப்பெரிய வீழ்ச்சி அவமானத்தை சந்திப்பார்கள். நிச்சயம் போலீஸ் கோர்ட்டு கேஸ் நிச்சயம் உண்டு சார் இவர்களுக்கெல்லாம். அதற்கடுத்து கன்னி லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டதிபதி யார் ஒருவர்? அந்த சுக்கிரன் ஒருவர். அந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியா சனி பகவான் ஒருவர். அப்போ ச கன்னி லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் தசை வரவே கூடாது இவர்களுக்கு. கன்னி லக்னத்திற்கெல்லாம் செவ்வாய் தசை வந்ததுன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து அவமானத்தையும் கொடுக்கும் சார். மிகப்பெரிய விபத்துகளை கொடுக்கும். உடம்பிலிருந்து ரத்தம் வெளியேற்றப்படக்கூடிய விபத்துகளை எல்லாம் கொடுக்கும். அப்போ அந்த செவ்வாய்க்கு சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படும். அல்லது ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சனியினுடைய தொடர்போ பார்வையோ சனியினுடைய தொடர்பு ஏற்பட்ட ரொம்ப நல்லது. ஏனென்றால் அங்கு நீச்சம் பெறுவார். சனி பகவான் நீச்சம் பெற்று செவ்வாயுடன் தொடர்பு பெற்று அது குரு பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய பொற்காலம் சார் இவர்களுக்கெல்லாம். இவர்களுக்கெல்லாம் பணத்தை மட்டும் இல்லை, திடீர் யோகத்தை, லாட்ரி, புதையல் யோகத்தெல்லாம் கொடுத்துரும். அதற்கடுத்து நீங்கள் துலா லக்னமாக இருந்து எட்டாம் வீட்டது அந்த சுக்கிரனே வருவார் சார். மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார் இவர்களுக்கு. ஏனென்றால் லக்னாதிபதியே எட்டாம் வீட்டை அவர் சொல்ல சில நிலைப்பாடுகள் வீழ்ச்சியை கொடுத்தாலும் சில நிலைப்பாடுகள் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது இவர்களுக்கெல்லாம். அதற்கடுத்து நீங்கள் விருச்சிக லக்னமாக இருந்து எட்டாம் வீட்டதிபதி அந்த மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் தசை வரும் சார். இக்காலத்தில் தான் இந்த விருச்சிக ராசி மிகப்பெரிய சரிவை சந்திப்பார்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா வியாபாரத்துல போயிட்டு இவர்களெல்லாம் பணத்தை போட்டு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கக்கூடியவர்கள். விருச்சிக லக்னத்திற்கு வரவே கூடாத தசை எதுன்னு கேட்டீங்கன்னா புதன் தசை தான். இந்த புதன் தசை விருச்சிக லக்னத்திற்கு வந்தால் சில நிலைப்பாடுகளில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பது மட்டுமல்ல, மிகப்பெரிய அவமானத்தையும் கொடுக்கும் என்பது எழுதப்பட்ட விதி சார். அப்ப இந்த புதன் தசை வரும் காலங்களில் இவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஆனந்தமான கொட்டி கொடுக்கணும்னு வைங்க. இவர்களுக்கு ஒரு நல்ல தசா காலமா பொற்காலமாக அமைய வேண்டும் என்றால் அந்த விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனை வந்து குரு பார்க்கணும். குரு பார்வையில் இருந்தது என்றால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். இவர்களுக்கெல்லாம் கொட்டி கொடுக்காம விடாது, எக்கச்சக்கமான பணத்தை திடீர் யோகத்தை கொடுத்துரும் இவர்களுக்கெல்லாம். தனுசு லக்னமாக இருந்து நீங்கள் தனுசு லக்னமாக இருந்து எட்டாம் வீட்டதிபதி சந்திர தசை வரும். அந்த சந்திரனிற்கு ஐந்தாம் வீட்டதிபதி தொடர்பு பெற்று சார். ஐந்தாம் வீட்டதிபதி அந்த செவ்வாய் தொடர்பு பெற்று அந்த எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் ஆட்சி பெற்று அதனுடன் செவ்வாயும் நீச்சம் பெற்று அமர்ந்தது என்றால் சந்திர மங்கள யோகத்தை, மிகப்பெரிய யோகத்தை சந்திர தசை மட்டுமல்ல செவ்வாய் தசையும் கொட்டி கொடுக்கும் இவர்களுக்கு. இப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரனா அமையணும் சார் இவர்களுக்கெல்லாம். இப்படிப்பட்ட அமைப்புல இருந்தா தான் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்து ராஜயோகத்தை கொடுக்கும். நீங்கள் மகர லக்னமாக இருந்து இருந்தீர்களே என்றால் எட்டாம் வீட்டு அதிபதியா யார் வருவான்னு கேட்டீங்கன்னா அந்த சிம்ம ராசி வரும். சிம்ம ராசி அதிபதி சூரியன். இவர்களுக்கு வரவே கூடாத தசை யாருக்கு? மகர லக்னத்திற்கு அந்த சூரியன் தந்தையே வந்து இவர்களுக்கு எதிரியா இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் அந்த சூரிய தசை மட்டும் இவர்களுக்கு வந்ததுன்னா அந்த ஆறு வருஷம் மிகப்பெரிய வீழ்ச்சி சார். அரசு துறை மூலமா மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்டதில் சில பிரச்சனைகளை கொடுத்துரும். தந்தை வழியாக சில பிரச்சனைகளை கொடுத்துரும். அப்ப அந்த சூரிய தசை பொற்காலமா அமையணும் சார். அப்படி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அந்த சூரியனுக்கு மகர லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் அல்லது குரு பார்வையில் இருக்கணும் சார். குரு பார்வை இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அது மட்டுமல்ல ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த புதனோட சங்கமம் பெற்றிருக்கணும் சார். சூரியனுக்கு சூரியனோடவே புதன் தொடர்பு பெற்று சுக்கிரன் பார்வை பெற்றிருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு அதிபதியாக இவர்கள் விளங்குவார்கள். அடுத்து கும்ப லக்னமாக நீங்கள் இருந்தீர்களே என்றால் எட்டாம் வீட்டு அந்த புதன் தசை இவர்களுக்கு வரவே கூடாத தசை சார். புதன் தசை வந்ததுனால சில வீழ்ச்சிகளை கொடுக்கும். இருந்தாலும் இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டு தான் புதன் வருவார் என்பதை மறக்கக்கூடாது. ஆனால் எட்டாம் வீட்டில் உச்சம் பெற்று அந்த புதன் தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. இவர்கள் டாக்குமெண்டேஷன்ல சில பிரச்சனை கொடுத்தணும் சார். இவர்கள்லாம் எப்படி தெரியுங்களா, போயிட்டு ஒரு நிலத்தை வாங்குவாங்க. நிலத்தை வாங்க சொல்ல அந்த டாக்குமெண்ட்டை சரியா பார்க்காம இவர்கள் போயிட்டு ரீசேஷன் பண்ணுவாங்க. ரீசேஷன் பண்ண பிறகு இது என்னோட இடம்ன்றது இன்னொருத்தர் வந்து நிற்பார். அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை நில சம்பந்தப்பட்ட காலி மனைகள் சம்பந்தப்பட்டதுல பிரச்சனையை வாரி வழங்கி கோர்ட்டு கேஸுக்கு இழுத்து விட்டுரும். அப்ப இந்த கும்ப லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த புதன் தசை வரும் காலங்களில் அந்த சுக்கிரனுடைய தொடர்பு பெற்றிருக்கணும் சார். சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கணும். அல்லது சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்துல இருந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார். இவர்களுக்கு அள்ளி கொடுத்துரும்.
நீங்கள் மீன லக்னமாக இருந்து எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிர தசை வரவே கூடாது சார் இவர்களுக்கு. முதல் தரமான எதிரி மீன லக்னத்திற்கு அந்த சுக்கிரன். அப்படி அந்த சுக்கிர தசை வருதுனாக்கா கண்டிப்பாக இவர்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். அப்ப வீழ்ச்சியை கொடுக்கக்கூடாது என்றால் எப்படிப்பட்ட யோகத்துக்கு அமையணும்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த சுக்கிரனுக்கு ஐந்தாம் வீடு சந்திரனா வருவார். அந்த சந்திரனை விட இவர்களுக்கு செவ்வாய் தொடர்பு பெற்று பார்வை பெற்றிருந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் இவர்களுக்கு. செவ்வாயோட பார்வை பெற்று அந்த சுக்கிரனோட அமர்ந்திருந்தது என்றால் ஐந்து ஒன்பது பார்வையோ அல்லது இவர்களுக்கு அந்த இணைவோ பெற்றிருந்ததுன்னு வைங்க, ஐந்து ஒன்பது இணைவு பெற்றிருந்தா, இணைவு பெற்று குரு பார்வையில் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுத்து இவர்களுக்கு மிகப்பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை அமைத்து கொடுத்துரும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை நீங்க செக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய எட்டாம் வீட்டு அதிபதி தசா காலம் வந்திருக்குது என்றால் இந்த நிலைப்பாடில் அந்த எட்டாம் வீட்டு அதிபதிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியோ ஒன்பதாம் வீட்டு அதிபதியோ தொடர்பு பெற்றிருக்கணும். அப்படி தொடர்பு பெற்றிருந்தால் உங்களுக்கு இந்த எட்டாம் வீடு மிகப்பெரிய ராஜ யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருந்து உங்களுக்கு தசா காலம் வருதா பாருங்க, நீங்களும் ஒரு திடீர் கோட்டீஸ்வர தரவரிசையில் நிச்சயம் இடம்பெறுவீர்கள் சார். திடீர் யோகத்தையும் புதையல் யோகத்தையும் நிச்சயம் கொடுக்கும் என்பதுதான் என்னுடைய வாதம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. உங்க ஜாதகத்தை செக் பண்ணிட்டு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.